ப்ரப்போஸ் பண்ண பொண்ணு அண்ணன்னு சொல்லியிருக்கோம்.
பண்ணுங்க பண்ணுங்க, இல்லை நீங்கள் பண்ணுங்க அப்படியே நான்
அப்படியா? சரி, டக்குன்னு அதே மாதிரி சீனா பண்ணிடுவோம்னு கேட்குறானே.
சீனாவே பண்ணிடுவோம்.
Excuse me.
ஆ சொல்லுங்க.
ஓகே, நானும் இந்த வழியே தான் போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பேன்.
ஆ நான் பார்த்தேன், நீங்கள் நாலு வாட்டி போயிட்டு வந்தீங்க. எதுக்கு நாலு வாட்டி தண்ணி குடிக்கிறீங்க?
ஆ ஆ
எதுக்கு நாலு தடவை இந்த பக்கம் போயிட்டு வரீங்க?
அதான் அது சும்மா அப்படியே காற்று வாங்கிட்டு அப்படியே அப்படியே இல்லைங்க, நீ ரொம்ப அழகா இருக்க,
ஆ அப்படியே ஆ ஆ
ஐயோ ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை சொல்ல தான் வந்தேன் நான்.
ஆ ஐயோ அண்ணா,
அண்ணாவா?
ஐயோ நான் உங்களை அண்ணா மாதிரி நினைக்கிறேன் அண்ணா, ப்ளீஸ் அண்ணா, என்னை எப்படிலாம் சொல்லாதீங்கண்ணா.
புரிஞ்சு போச்சு, உங்க அப்பாவோ அண்ணனோ அங்க நிக்கிறாங்க, அதுக்காக என்ன அண்ணான்னு கூப்பிடுறேன், கரெக்டா?
அண்ணா உங்க அப்பா எனக்கு பெரியப்பா மாதிரிண்ணா.
பெரியப்பாவா?
ஆமாண்ணா, உங்க அம்மா எனக்கு பெரியம்மா மாதிரிண்ணா.
கொய்யால என்னடா அது? ஐயோ,
முடிஞ்சா? ஓகே, சரி. உங்களுடைய டீமுக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? உங்களுடைய என்டையர் டீமுக்கு.
எனக்கு ஒரு நிமிஷம் பதறதுண்ணா, ஒரு நிமிஷம். இந்த சான்ஸ் ஏற்படுத்தி கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. முக்கியமாக Akash bro, thanks for believing me. And Atharvaa bro, கம்ஃபர்டபுளாக வந்து இந்த சுச்சுவேஷனில் அந்த ஷூட்டில் சரி ஒரு பதட்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப அப்படி ஃப்ரெண்ட்லி மேனரில் அப்படி தட்டி கொடுத்து தூக்கிட்டு வந்தீங்க. So thank you and thanks for okay sir. எனக்கு ஏன்னா நான் எதை என்ன பண்ணிருக்கோம்னு எங்களுக்கு தெரியாது, ஸ்க்ரீனில் ஆகாஷ் ப்ரோ தான் பார்ப்பாங்க. ஸோ அவங்க வந்து இந்த சீன் இப்படி இருக்குது, நல்லா வந்திருக்குன்ற ஒரு மோட்டிவேஷன், ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து கொடுத்தாங்க. அண்ட் தமன் ப்ரோ முக்கியமாக இந்த டென்ட்டு கூட்டிகிட்டு போனார்ல அண்ணா, அண்ணா அந்த டென்ட்டு மேட்ரு உண்மைதான், டென்ட்டு மேட்ரு உண்மைதான். ஆ தமன் சார் வந்து எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாரு, நிறையா சாப்பிட கொடுத்தாரு. Thanks sir. And pleasure working with Angeline, Rakshana, thank you, thank you all. முக்கியமாக விக்ரம் ப்ரோ, என்னோட thanks for the opportunity, for the chance. So எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you so much, thank you all.
எல்லாத்தையும் நீயே சொல்லிட்டேடா, இப்ப நான் என்ன பண்ண? அப்படியே காப்பி பேஸ்ட் இருக்கேன், காப்பி பேஸ்ட்.
Copy paste. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என் கூட ஒர்க் பண்ண அதர்வா கூட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீன் சொல்லும்போது வந்து ஏதாவது டைலாக்ஸ் ஏதாவது சொல்லும்போது கூட வந்து ஈஸியாக அக்செப்ட் பண்ணி இது எப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா டிஸ்கஸ் பண்ணி பண்ணும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. எனக்கு திருப்பி அடுத்த ஷூட் என்ன முடிக்காதீங்க, அந்த ஷூட்டை வருஷமெல்லாம் வச்சுக்கிட்டே இருங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் இருக்குது. ரொம்ப thanks bro அந்த ஃபீலுக்கு. Thank you, thank you so much.